மணி, இந்த இளவடத்த தேர்தல் வேற வருது.
அண்ணா. ஆமாங்க.
கரும ஜெயிச்சு தொலைக்க வேண்டியதா இருக்குது.
என்னங்க
ஏதாச்சும் இலவசம் கொடுத்தா தான் முடியும். டக்குன்னு ஒரு ஐடியா கூட.
அண்ணா, நாம் இலவசமாக ஏற்கனவே கிரைண்டர் கொடுத்தோமுங்க, மிக்சி கொடுத்தவங்க, ஃபேன் கொடுத்தவங்க, ஃப்ரிட்ஜு கொடுத்தவங்க, எல்லாம் கொடுத்தவங்க. ஆனால் இதெல்லாம் ஓடுறதுக்குன்னா கரண்ட் கொடுக்க விட்டோங்க.
ஆனா கரண்ட் கொடுக்கறது நம்ம கையிலேயே இருக்குது. இருந்தா கொடுக்க மாட்டோமா? வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றோம்.
அது நம்ம கைக்கு வர்ற மாதிரி நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்கண்ணா.
என்ன ஏற்பாடு?
வீட்டுக்கு ஒரு ஜெனரேட்டர் இலவசமாக கொடுக்கும் திட்டம்.
அட
அதுக்கு வந்துங்கண்ணா முதல் பக்கத்தில் இருக்குது பாருங்க, அது ஜப்பான் கம்பெனிங்க. இது வந்துங்கன்னா கொரியா கம்பெனிங்கண்ணா. இந்த கடைசி மூணு நாலு இருக்குது பாருங்க, அது இத்தாலி கம்பெனிங்கண்ணோ. இந்த கம்பெனிகளோட பேசி முடிவு பண்ணிட்டேன்னா வழக்கம் போல பத்து பர்சன்டேஜ் நம்மளுக்கு கொடுத்துருவானுங்கண்ணா.
அதே நான் சிஎம்மா இருக்கிறனால என் கணக்கில் போடாம பிராமியா இருக்கிற உன் கணக்கில் போட்டுக்குவேன். இதுக்கு நான் பேசாம திருடி தொலைச்சிடலாம் மணியா.
ஏப்பா, இவனுக்கு என்னைக்குப்பா நல்லவன் கெட்டவன் பார்த்து ஓட்டு போட்டிருக்கானுங்க? இவனுக்கு கணக்கு என்ன? ஒரு ஓட்டுக்கு ஒரு பித்தளை கூட, ஒரு பித்தளை சொம்பு, ஒரு பித்தளை பானை தானப்பா போட்டிருக்கானுங்க. இவனுக்கு ரேஞ்சுக்கு அதை ஒரு நாள் பிசினஸ் ஆக்கி கலெக்ஷன் பண்ணிட்டானுங்க. அவனுக்கு ரேஞ்சுக்கு அதை அஞ்சு வருஷம் பிசினஸ் ஆக்கி லஞ்சம் மேல கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை கொள்ளையடிக்கிறதுல தப்பே இல்ல, இவனுங்களை அடிக்கிறதுல தப்பே இல்ல, இவனுக்கு அடி வாங்கி சாகிறதுக்கு என்ன பிறந்தவனுங்க. எப்போ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை. டேய், இதுக்கு எதுக்குடா அப்பவே பிறந்தீங்க? ராசப்பா, இவனை திருத்தவே முடியாது, இவனுக்கு திருந்தவே மாட்டாங்க.
எனக்கு அநியாயமா இருக்கு. நம்ம நாட்டை வெள்ளைக்காரங்களுக்கு கூறு போட்டு வித்துட்டு இருக்காங்க.
அந்த பீரோல இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் பார்த்தேன்னா எந்தெந்த நாட்டுக்கு எவ்வளவு வித்திருக்காங்கன்னு தெரியும்.
இது அயோக்கியத்தனம்க்கா.
பெரிய அயோக்கியத்தனம்மா. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க வெறும் போக பொருள், பூமியும் வளங்களும் வியாபார பொருள், அவ்வளவுதான்.
அப்ப ஜனங்களோட கதி?
பாவமா ஜனங்க. நம்ம நாட்டுல ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இல்லம்மா மெஷின், அதுல ஓட்டு போடுறாங்களே அந்த ஜனங்களும் மெஷின் தான்.
எனக்கு வர கோவத்துக்கு.
ஏய் கோவப்படாத, நக்சலைட்ஸ்ன்றுவாங்க.